என்னம்மா அல்லி, வேலைலாம் முடிஞ்சிச்சா? எப்படி போணுச்சு இன்னைக்கு உனக்கு?
அது ஏம்மா கேட்குறீங்க? அந்த அம்மா எல்லாத்தையும் பொறுக்கி போட்டுட்டு வெளியே போயிடுச்சு. பாத்திரத்தை விளக்கி துணியை துவைச்சி வீடெல்லாம் துடைக்கிறதுக்கு நாளைக்கு ஏதோ விரதம் வேறையாம். அதுக்கே எனக்கு நேரம் சரியாக போயிடுச்சுமா. அதனால தாம்மா லேட்டாக வந்தேன். உங்களுக்கு எப்படிம்மா வியாபாரம் போணுச்சு இன்னைக்கு?
எப்பயும் போலதாம்மா போணுச்சு. போனவன் வந்தவன் போக்கத்தவன் எல்லாத்துக்கும் வியாபாரம் செஞ்சுட்டு இவளை வேற கூட வச்சுக்கிட்டு செய்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. பொழுதிறங்குற நேரம் ஆயிடுச்சு. இன்னும் உங்கள் அப்பனை காணோம். எங்கே குடிச்சிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கானோ தெரியல. நாலு பிள்ளைங்கள பெத்துட்டோமேன்னு ஒரு அறிவே வரல அவனுக்கு.
விடுமா, அப்பா பற்றி தான் உனக்கு தெரியாதா? வந்துடுவார், வாமா நம்ம போகலாம்.
அக்கா இன்னைக்கு என்ன எனக்கு வாங்கிட்டு வந்திருக்க?
கண்ணு, இன்னைக்கு எதுவுமே நான் வாங்கிட்டு வரல. நாளைக்கு கண்டிப்பாக உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன், சரியா?
என்னடா கோபாலு, காலேஜெலாம் முடிஞ்சுதா? ஏன் இவ்வளோ நேரம் கழித்து வந்திருக்க? கேட்டால் ஏதாவது ஊர் சுற்றிட்டு வருவ. ஒழுங்காக படிடா. மூணு பொட்டை பிள்ளைங்க தான் உன்னை படிக்க வச்சிட்ருக்குது. நீயாவது படித்து இந்த குடும்பத்தை கரை சேர்க்குற வழியை பாரு.
அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியும்மா, நான் இப்போ நல்லா பார்த்துப்பேன். எனக்கு இப்போ தலை வலிக்குது, கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வாம்மா.
அம்மா எனக்கும் எனக்கும் வேணும், எனக்கும் போட்டு கொடு. நைட் என்ன சமைக்க போறேன்?
ஏன்டி நீ வேற, கடையில் மீந்து போன சட்னி சாம்பார் அப்படியே இருக்குது. அதை தூக்கியா ஊற்ற முடியும்? மாவு பழசு இருக்குது நம்ம வீட்டில், அதை வச்சு இட்லி கரைச்சி ஊற்றுறேன், சாப்பிட்டுக்கலாம் எல்லாருமே.
ஏம்மா கேட்கணும்னு நினச்சேன், மல்லி இன்னும் வீட்டுக்கு வரலையா?
ஏம்மா நல்லா படிச்சுட்டு இருந்தா அவளை பிடிச்சி வேலைக்கு அனுப்பி விட்டேன். பாவம் இந்த குடும்பத்துக்கோசரம் அவளும் கஷ்டப்படுறா. ஏதோ வேலை இருக்கும் போலக்குது, எட்டு மணிக்கு மேலே வந்துடுவாம்மா.
சரிம்மா, பனி வேற பெய்கிற மாதிரி இருக்குது, நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பிக்கலாமா?
நான் பொல்லாதவன், அச்சுக்க அச்சுக்க அச்சுக்க, தண்ணி அடிக்காதவன், அச்சுக்க அச்சுக்க அச்சுக்க. எப்பாடி என்னடா பாட்டு இது? தலைவர் என்னம்மா பாடியிருக்காரு அடி, அருமையா இருக்கிற பாட்டு.
ஐயோ, இந்த ஆள் என்ன இங்கே கிடக்குறாரு? இப்போ இவரை வேற நம்ம கூட்டு வீட்டுக்கு போகணுமா? இவர் ஒழுங்காக இருந்தால் நாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? நம்ம தலையெழுத்து இந்த ஜென்மத்தில் அவ்வளோதான். எப்பா ஏந்திரிப்பா, ஏன்பா இங்கே வந்து ரோட்டில் படுத்திருக்க? ஏந்திரி முதல்ல.
குரல் எங்க கேட்ட மாதிரி இருக்கு. ஆனா நம்ம மல்லி அம்மா ஒரு நூறு ரூபாய் காசு இருந்தா கொடுமா, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் அதையும் வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வரலான்னு கேட்குறியா? கம்முன் வா, வீட்டுக்கு போகலாம். இங்கே பாருமா, உன் புருஷனால எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ரோட்டில் நடு ரோட்டில் அங்கே படுத்து கிடக்குறாரு. இந்த ஆளை நமக்கு ஒரு யூஸ்ல இங்கே அடித்து துரத்த வேண்டித்தானே.
என்ன மல்லி இப்படி பேசிட்டு இருக்க? அவர் நம்ம அப்பா இல்லையா? உனக்கு என்ன, நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிட்ட. இப்போ நான் தானே கூப்பிட்டு வந்தேன். என்னமோ பண்ணுங்க, நான் போகிறேன் உள்ள.
நான் என்னடி பண்ணுறது? என் தலை விதி, இந்த ஜென்மத்தில் இப்படி தான் அசிங்கம் பண்ணுன்னு இருக்குது.
மா கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே மாறும். அப்பாவை கூப்பிடுங்க, உள்ளே போகலாம்.
மங்கம்மா மங்கம்மா, என் தள்ள பொண்டாட்டி மங்கம்மா, துங்குறதுக்கு என்ன மங்கம்மா வச்சிருக்க?
வாயா வாயா, விஷ பாட்டில் நாலு வாங்கி வச்சுருக்கேன், அதை போட்டு படுக்க வைக்கிறேன் வா.